Hi, எல்லாருக்கும் வணக்கம். நான் dr.Nilakshan. இன்றைக்கு நாங்கள் ஒபேசிட்டியை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். எங்கட ஒவ்வொரு மனிதனுக்கும் அவங்களோட உயரத்துக்கு ஏற்ற நிறை இருக்கணும். அப்போ எங்கட நிறை வந்து அதிகமாக இருக்குதா அல்லது நார்மலாக இருக்குதா என்று எங்கட உயரத்துக்கான நிறை எப்படி இருக்குது என்று பார்க்கறதுக்கான ஒரு அளவுகோல் தான் இந்த BMI, அதாவது பாடி மாஸ் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவோம். அதே போல எங்கட இந்த BMI என்ன சொல்லி தருமெண்டா, எங்கட உடலில் ஃபேட் டிஸ்ட்ரிபியூஷன், அதாவது கொழுப்பு வந்து எப்படி பரவி இருக்குது என்று பார்க்கறதுக்கான ஒரு அளவுகோலும் இந்த BMI. இப்போ BMIயோட பெருமானம் அதிகமாக அதிகமாக எங்களோட உடலில் பரம்பி இருக்கிற கொழுப்பு வந்து அதிகமாக இருக்குது என்றுதான் அதில் அர்த்தமாக இருக்குது. அப்போ எங்களோட மனிதன்ட உயரம் தெரிஞ்சதுண்டா, நிற தெரிஞ்சதுண்டா எங்களோட BMIயை நாங்களே கல்குலேட் பண்ணி கொள்ளலாம். அதை எப்படி பார்க்குறதுன்னு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதுக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், தேவையானக்கள் பார்த்துக்கொள்ளலாம். அப்போ எங்களுக்கு இப்போ BMI தெரிஞ்சுதுண்டா நாங்கள் எந்த கேட்டகரிக்குள்ளே இருக்கிறோம் என்று பார்க்குறதுக்கு 18.5லேருந்து 25க்கு இடைப்பட்ட BMIயை சாதாரணமான நார்மல் BMI என்றும், 25லேருந்து 30க்கு இடைப்பட்டதை நாங்கள் ஓவர் வெயிட் என்றும், 30 விடவும் அதிகமான BMI வந்து obesity, அதாவது மிக மிக கூடிய உடற்பருமன் இருக்கிற என்றும் நாங்கள் கேட்டகரைஸ் பண்ணுவோம். அப்போ இப்போ நாங்கள் ஓவர் வெயிட்டா ஒபேசாண்டு எல்லாத்தையுமே நாங்கள் தீர்மானிக்கிறது வந்து இந்த BMIன்றதுக்கான இந்த பெருமானம் தான். இப்போ இந்த பெருமானத்தை வச்சு தான் நாங்கள் எந்த வகைக்குள்ள நாங்கள் இருக்கிறோம் என்றது என்று நாங்கள் கேட்டகரைஸ் பண்ணுவோம். இப்போ எங்களுக்கு ஒரு யோசனை வரலாம், வந்து இந்த BMIன்றது ஒரு சாதாரணமான ஒரு நம்பர் தானே. நான் இந்த BMI பார்த்தேன், 30 விட அதிகமாக இருக்குது, நான் ஒபேஸ் என்ற கேட்டகரிக்குள்ளே இருக்கிறேன், ஆனால் நான் நல்ல ஆரோக்கியமாக தானே இப்போ இருக்கிறேன், எனக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லைன்னு யோசிச்சோம்னா அது வந்து எதிர்காலத்தில் சிக்கலில் கொண்டு போய் விடலாம். ஏனென்றால் நாங்கள் ஏற்கனவே காய்ச்ச மாதிரி இந்த BMI அதிகமாக அதிகமாக எங்களோட உடலில் கொழுப்புண்ட அளவு அதிகமாகி கொண்டு போகுது என்றுதான் அதில் அர்த்தம். இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி கொழுப்பு அதிகமாச்சுதுன்னா அது வேற பாரதூரமான பிரச்சனைகளை எங்கட உடலுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அப்போ எங்களோட BMI நாங்கள் குறைச்சி நார்மலான BMIக்குள்ளே இருக்கிறதா ஆரோக்கியமான விஷயமா இருக்கு. சரி, அப்போ நாங்கள் இப்போ obesity என்னன்னு பார்த்தோன்னாங்க. எங்களோட அடுத்த வீடியோவில் வந்து இந்த ஒபேசிட்டிக்கு என்னென்ன காரணங்களால இந்த obesity எங்களுக்கு வருகுது என்றதை பற்றியும், அதே போல இந்த ஒபேசிட்டியால எங்களுக்கு என்னென்ன நோய்கள் வந்து சேரலாம் என்றதை பற்றியும், இதை எப்படி நாங்கள் எங்களோட உடல் நிறைய குறைச்சி நார்மலான ஒரு BMIக்குள்ள வரலாம் என்றதை பற்றி எங்களோட அடுத்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இது போன்ற மருத்துவ தகவல்களை தமிழ் மொழியில பெற்றுக்கொள்றதுக்கு dr.Nilakshan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. மேலும் இன்னும் ஒரு வீடியோவிலே உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.